அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மருத்துவ குணங்கள் அதிகமாக நிரம்பி இருக்கக்கூடிய கிவி பழத்தை நம்ம எப்படி பயன்படுத்த வேணும், எந்தெந்த நோய்களுக்கு மருந்தாக கிவிபழம் பயன்படுகிறது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஏதாவது ஜாதகம் பார்க்க வேணும்னு விரும்புனீங்கனாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிடர் நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கும் கிவி பழத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் பற்றி தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிவிபழம் செரிமான ஆரோக்கியம் முதல் இதய ஆரோக்கியம் வரை நிறைய வேலைகளை செய்யுதுங்க. இந்த கிவி பழத்தை உங்கள் உணவுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்லபடியாக செரிமான பிரச்சனையை நடக்கணும்னு சொல்லலாங்க. இதே போல் கிவி பழத்தால் நம்ம ஏராள நன்மைகளை பெற முடியுங்க. இந்த கிவி பழம் பார்த்திங்கன்னா எல்லா சீசன்களுமே கிடைக்கக்கூடிய பழம்னு சொல்லலாங்க. நவம்பர் முதல் மே வரை கலிஃபோர்னியாவில் பயிரிடப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூன் முதல் அக்டோபர் வரை அவை நியூசிலாந்தில் உற்பத்தி செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த பழம் 50 விதமான வகைகளில் கிடைக்குதுங்க. கிவி பழத்தின் முழு பலனும் மாத்திரை வடிவில் கூட பயன்படுதுன்னு சொல்லலாங்க. கிவி பழம் பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு சிறியதாக இருந்தாலும் அதனுடைய நன்மைகள் ரொம்பவே அதிகம்னு சொல்லலாங்க. இது முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பழமாகவும் இந்த பழம் சொல்லப்படுதுங்க. இந்த பழம் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆரோக்கியத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பழுப்பு நிற பழம் இனிப்பு சுவையுடன் புளிப்பையும் அளிக்கக்கூடியதுங்க. இந்த பழத்தில் vitamin C, vitamin K, vitamin E, folate மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் அதிக அளவு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பழத்தில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்களும் நார்ச்சத்துக்களும் இருக்குதுங்க. இந்த பழத்தில் இருக்கக்கூடிய சதைப்பகுதி மற்றும் சிறிய கருப்பு விதைகளை நம்ம சாப்பிடலாங்க. இந்த பழத்தை ஆண்டு முழுவதுமே வாங்கி சாப்பிடலாங்க. இந்த கிவி பழத்துக்கு சீசன் என்பதே கிடையாதுங்க. வருடத்தில் அனைத்து மாதங்களுமே இந்த பழம் கிடைக்குங்க. கிவி பழம் பார்த்தீங்கன்னா கொழுப்பின் அளவை குறைப்பதில் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இது ரத்த உறைவதை தடுத்தலும் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இந்த பழம் ரத்த கொழுப்புகளால் ஏற்படக்கூடிய தீங்கை தடுக்குதுன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு நாளுமே 2 முதல் 3 கிவி பழங்களை சாப்பிடுவதால் ரத்தத்தின் அடர்த்தியை குறைத்து இதய ரத்தத்தை மேம்படுத்துவதுன்னு சொல்லலாங்க. இந்த கிவி பழத்தில் பார்த்தோம்னா அதிக அளவு நார்ச்சத்து இருக்குதுன்னு சொல்லலாங்க. இது செரிமானத்திற்கு மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அதே போல கிவி பழத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்களை தவிர கிவி ஆக்டினிட்டின் என்ற நொதியும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இது வயிற்றில் உள்ள புரதங்களை திறன்பட உடைக்க உதவுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க.
எனவே அதிக உணவிற்கு பிறகு சீரான சக்திக்காக கிவி பழத்தை எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பழம் பார்த்தோம்னா இறைச்சி மற்றும் மீன்களில் இருக்கக்கூடிய பிடிவாதமான புரதங்களை நீக்குவதில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. கிவி பழம் மனமிலக்கி பண்பை கொண்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. எனவே இது மலம் லேசாக வெளியேறுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. கிவி பழம் நம்ம சாப்பிடுவதன் மூலமாக கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலார் சிதைவிலிருந்து நம்மை காக்குதுங்க. ஆராய்ச்சியின்படி பார்த்தோம்னா தினமும் 3 வேளையும் கிவிபழம் போன்ற பழங்களை சாப்பிடுவதன் மூலமாக கண் பார்வை சிதைவை 36% குறைக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கிவி பழத்தில் காணக்கூடிய அதிக அளவு ஜியாக்சாண்டின் மற்றும் லூடின் இதில் சிறப்பாக பயன்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கிவிபழம் பார்த்தோம்னா DNA குறைபாட்டை சரி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. கிவிப்பழத்தை சாப்பிடுவதன் மூலமாக பெருங்குடல் புற்றுநோயை தடுக்கக்கூடும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான புற்றுநோய் சிகிச்சை முறைக்கு கிவிபழம் ஒரு சிறந்த உணவாகவும் பயன்படுதுங்க. கிவி பார்த்தோம்னா ரத்த அழுத்தத்தை சீராக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இது இதய நோய்கள் மற்றும் பக்கவாதம் போன்ற நோய்களை தடுக்குதுங்க. கிவி பற்றி 2014ஆம் ஆண்டு ஆய்வில் 8 வாரங்களுக்கு ஒரு நாளைக்கு 3 கிவி பழங்கள் சாப்பிடுவதால் டயஸ்டாலிக் மற்றும் சிஸ்டாலிக் இரத்த அழுத்தத்தை குறைக்க முடியும்னு சொல்லலாங்க. இந்த கிவி பழத்தை சாப்பிடுவதன் மூலமாக இரவு நேரத்தில் மூச்சு விடுவதில் ஏற்படக்கூடிய சிரமம், இரவு நேரத்தில் வரக்கூடிய வறட்டு இருமல் போன்றவற்றை சரி செய்கிறதுன்னு சொல்லலாங்க. நுரையீரல் செயல்பாட்டுக்கு ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா நோய்களுக்கு கிவிபழம் மிகவும் ரொம்பவே நல்லதுங்க. கிவிபழம் பார்த்தோம்னா எலும்புகளின் வளர்ச்சிக்கும் பற்களின் ஆரோக்கியத்திற்கும் கால்சிய சத்துக்கள் நிறைந்ததுன்னு சொல்லலாங்க. கிவிபழம் உடலுக்கு ஆற்றலை வழங்குவது மட்டும் இல்லாமல் உடலுக்கு போதிய அளவில் அத்தியாவசியமான அமினோ அமிலங்களை உற்பத்தி செய்வதில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. கிவி பழத்தில் டயட்ரி நார்ச்சத்துக்கள் அதிகமாகவே இருக்குதுங்க. இது கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துவதில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் இதய நோய் ஆபத்தை கட்டுப்படுத்தவும் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை ஏற்படுத்தக்கூடிய ஏற்ற இறக்கத்தை தடுக்கவும் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. கர்ப்ப காலத்தில் பெண்கள் கிவி பழத்தை சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. ஏன்னா இதில் ஃபோலிக் அமிலம் அதிக அளவு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஃபோலிக் அமிலம் கருவின் வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. கிவி பழத்தை யார் ஒருவர் தினமும் சாப்பிட்டு வந்தாலும் சரிக்கா, அதில் உள்ள விட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்க நினைப்பவங்களுக்கு கிவிபழம் மிகச்சிறந்த பழமாகவும் பயன்படுதுங்க. கிவிபழம் பார்த்தீங்கன்னா வைட்டமின்கள் மற்றும் தாதுப்புக்கள் நிறைந்தது மற்றும் இதில் உடல் ஆரோக்கியத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க.
கிவி பழத்தில் பார்த்தோம்னா நார்ச்சத்து, விட்டமின் சி, ஃபோலேட், தாமிரம், பொட்டாசியம், ஆக்சிஜனேற்றியல், வைட்டமின் இ மற்றும் விட்டமின் கே போன்ற முழு அளவிலான ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவு கிவி பழத்தில் நிறைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கிவி பழம் பார்த்தோம்னா ரத்த அழுத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பின் அளவை குறைப்பதன் மூலம் இரத்த உறைவை தடுக்கவும் இரத்த அழுத்தத்தை நிர்வகிப்பதிலும் கிவி பங்கு மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற நோய்களை தடுக்கவும் கிவிபழம் மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. கிவியில் உள்ள விட்டமின் சி இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுதுங்க. கிவிபழம் பசலை பழம்னு அழைக்கப்படுதுங்க. கிவி பழத்தினுடைய தோல் பச்சையாகவும் உள்ளே சிறிய கருப்பு விதைகளோடு பச்சை மஞ்சள் கலந்த சதையுடனும் கிவிபழம் இருக்குங்க. கிவி பழத்தினுடைய சுவை புளிப்பு அல்லது துவர்ப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. கிவி பழத்தை ஏராளமான தாது பொருட்கள் அடங்கி இருக்குதுங்க மற்றும் உயிர் சத்துக்கள் இருக்கிறதாகவும் சொல்லலாங்க. கிவி பழம் சாப்பிடுவதால் ஒட்டுமொத்த உடல் நலனுக்கும் நல்லதுன்னு சொல்லலாங்க. இந்த கிவி பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சருமம் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவுதுன்னு சொல்லலாங்க. கிவி பழம் சோரோடோனிக் என்ற ஹார்மோனை வெளியிட உதவுதுங்க. இது நல்ல தூக்கத்திற்கு உதவுதுன்னு சொல்லலாங்க. கிவி பழத்தை நம்ம எப்படி சாப்பிட வேணும்னா, கிவி பழத்தை நீளமாக பாதியாக நறுக்கிவிட வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு சிறிய கரண்டியால் பழத்தின் தோலில் இருந்து எடுத்து விட வேணுங்க. நீங்கள் பழங்கள் அனைத்தையுமே உள்ளே சாப்பிட்டு விடலாங்க. பொதுவாக நீங்கள் தோலை நிராகரித்து விட வேணுங்க. கிவி பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுதுங்க மற்றும் இதய செயல்பாட்டை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இதய நோய் ஆபத்தை தடுக்கிறதுல கிவிபழம் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. செரிமான பிரச்சனைகளுக்கு கிவிபழம் உதவுதுங்க. கிவி பழத்தில் இருக்கக்கூடிய ஆக்டினிட்டின் போன்ற நொதிகள் இருக்குதுங்க. இது புரதங்களை உடைத்து செரிமானத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. உலர்ந்த கிவிபழம் பார்த்திங்கன்னா சருமத்தை சுத்தப்படுத்துவதற்கும் சருமத்தின் இளமை மற்றும் சுறுசுறுப்பை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உங்கள் சருமத்தை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்துவதில் உதவி செய்யுதுங்க. இந்த கிவிபழம் பார்த்திங்கன்னா டயாபெட்டிக்ஸ் நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த ஆரோக்கியமான உணவாகவும் இருக்குதுங்க. சீன நெல்லிக்காய் என்று அழைக்கக்கூடிய கிவிபழம் அதன் துடிப்பான பச்சை சதை மற்றும் தனித்துவமான சுவைகளுக்கு பெயர் பெற்ற ஒரு சிறிய ஊட்டச்சத்து நிறைந்த பழம்னு சொல்லலாங்க. இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, கே, இ ஆகியவற்றில் நிறைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. கிவி பழத்தில் விட்டமின் சி நிரம்பி இருக்குதுங்க. இது ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் தொற்றுக்கள் மற்றும் நோய்களை எதிர்த்து போராடுவதற்கு அவசியமான வெள்ளை இரத்த சிவப்பு அணுக்கள் உற்பத்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க.
அதே போல் கிவி பழத்தில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்குதுங்க. இது நீண்ட காலத்திற்கு நீங்கள் முழுவதுமாக உணர முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை கட்டுப்படுத்த அல்லது குறைக்க விரும்பக்கூடியவங்க கிவி பழத்தை எடுத்துக்கலாங்க. கிவி பழத்தில் குறைந்த கிளைசெமிக் இண்டெக்ஸ் உள்ள இருக்குதுங்க. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற பழமாகவும் சொல்லலாங்க. இது குறிப்பிடத்தக்க கூர்முனைகளை ஏற்படுத்தாமல் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.